கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம் எபிரேயர் 10வது அதிகாரத்தில் நான் 24வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். மேலும் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து சபை கூடுவதிலே சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்திருக்கிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். இன்னைக்கு நம்ம சிலர் யோசிக்கலாம், எதற்கு வந்து ஒரு சபை வந்து நம்ம போகணும், எதற்கு ஒரு ஐக்கியம் தேவை அப்படிங்கிறத நம்ம யோசிக்கலாம். ஆனால் முக்கியமாக வந்துட்டு ஒருவருக்கொருவர் வந்து புத்தி சொல்கிறதுக்கு வந்து இந்த சபை கூடி வருதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரியமாக இருக்குது. நம்ம இன்னைக்கு ஒரு பிரச்சனையில் இருக்கலாம், அல்லது ஒரு பின்மாற்றமான ஒரு வாழ்க்கையில் இருக்கலாம். பட் இதை எல்லாத்தையுமே தாண்டி சபைக்கு நம்ம வரும்போது நமக்கு வந்து ஒரு புத்தி சொல்லுதல் அது வந்து நமக்கு வந்து கிடைக்கும், அல்லது நம்ம வந்து மற்றவர்களுக்கு புத்தி சொல்கிற ஒரு இடத்துல இருப்போம். அதனால் இந்த ஐக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.